தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
மதுரை மாநகராட்சியின் முப்பத்து ஒன்பதாவது மாமன்ற கூட்டம் மேயர் இந்திராணி தலைமையில் நடைபெற்றது. பெரும்பாலான திமுக கவுன்சிலர்கள் திமுக செயல் வீரர்கள் கூட்டத்திற்கு சென்றுவிட்டதால் காலி இருக்கைகளோடு மாமன்ற கூட்டம் நடைபெற்றது. மிக குறைந்த எண்ணிக்கையில் கவுன்சிலர்கள் பங்கேற்புடன் நடைபெற்ற மாமன்ற கூட்டத்தில் நாற்பத்தாறு தீர்மானங்களை நிறைவேற்ற மேயர் முயன்றபோது அதற்கு அதிமுக மற்றும் சிபிஎம் கவுன்சிலர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் அந்த நடவடிக்கை கைவிடப்பட்டது.
மக்கள் பிரச்சனை வேணா பேசுவோமா? வந்த பிறகு வேணா நீங்க தீர்மானத்தை போடுங்க.
முதல்ல தீர்மானத்தை இல்லாம வேற விஷயத்தை பேசிட்டு அப்புறம்
அதான் அதான் அதான்.
இந்த ரெஜிஸ்டர் சைன் வாங்க. உட்காருங்க, வாங்கிடுவாங்க, உட்காருங்க, வாங்கிடுவாங்கம்மா, உட்காருங்க உட்காருங்க. ரெஜிஸ்டர்ல சைன் வாங்கிடுவாங்க, வெயிட் பண்ண வாங்கிடுவாங்க.
மாமன்ற கூட்டத்துல அதாவது கொடைக்கானல் இந்த வகுப்புக்கு வரலைன்றத மேயர் சொல்லிட்டாங்க. நான் பேசும்போது மூணு மாமன்ற உறுப்பினர்ல பதினஞ்சு பேர் இருந்தாங்க, என்னை மட்டும் கூப்பிட்டு பேசுனாங்க. இந்த மெஜாரிட்டி திமுக மாமன்ற உறுப்பினர் வரல, என்னன்றதை கேள்வி பதில் சொல்ற கூட்டத்தை ஒத்தி வைங்க.
ஆமா, தீர்மானத்தை எல்லாமே ஒத்தி கூட்டத்தை ஒத்தி கூட்டத்தை ஒத்தி ஒத்தி வைக்கலாம்.
கூட்டத்தை ஒத்தி வைக்க முடியாது.
ஆளுங்கட்சியில இருந்து தான் மேக்சிமம் அந்த மக்கள் பிரதிநிதி வரலன்றது ரொம்ப வருத்தம் அளிக்குது. ஏதோ வேற விழா இருந்தா கூட மேயரம்மா அந்த ஒரு இதுல இருக்கிறீங்க, நீங்க இருக்கும்போது இதை முடிச்சுட்டு கூட அவங்க போயிருக்கலாம். நாங்க எல்லாம் வேற ஒரு வந்திருக்கிறோம். எல்லா மற்ற கட்சியில இருந்து ஆளுங்கட்சியில இருந்தா மேக்சிமம் பிரதிநிதிகள் வரல, ரொம்ப வருத்தமா இருக்கும்.
மெஜாரிட்டி மாமன்ற உறுப்பினர் இல்லாம இந்த தீர்மானத்தை எப்படி நம்ம பாஸ் பண்ண போறோம்ன்றதுதான் கேள்வி. மெஜாரிட்டி மாமன்ற உறுப்பினர் இல்லை, முப்பது பேருக்குள்ளதான் இருக்கும். எப்படி இந்த தீர்மானத்தை
அப்ப தீர்மானத்தை பூரா ஒத்தி வைங்கம்மா, மற்ற மக்கள் பிரச்சனையை பேசிக்கலாம். இந்த தீர்மானம் நீங்க நாற்பத்தி நாலு தீர்மானத்தை ஒத்தி வைங்கம்மா, அடுத்த கூட்டத்துக்கு வைங்க. ஏன்னா தீர்மானம் மெஜாரிட்டி இருக்கணும்.
நீங்க ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இருபத்தி ஒன்று பேர் இருக்கு, போற முப்பத்தி மூணு. கொஞ்சம் ஒரு அஞ்சு மினிட் மட்டும் கொஞ்சம் லைன்ல உட்காருங்க.
ஆ, பத்தரைக்கு வரலன்னா அப்புறம் என்ன?
இல்ல, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம், வந்துருவாங்க.
பத்தரைக்கு
முப்பத்தி மூணு பேருக்கு மேல வரணும்.
நம்ம தீர்மானம் நிறைவேற்றுறதுக்கு நீங்க சொல்ற மாதிரி கரெக்ட் தான். நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம், வந்துருவாங்க.
ஆமா, இல்ல
இப்ப தோழர்களா, இதை என்ன நீங்க தான் சொல்லணும்.
அனைவருக்கும் காலை வணக்கம். மாண்புமிகு மேயர் அவர்களின்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.